ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே, உன் போல் அழகி பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறந்தால் அது நம் பிள்ளை. உன் போல் சமத்து உலகினில் இல்லை, காதலின் சமத்து காதலில் தொல்லை. அறியாமைதான் இங்கு பேரின்பம் அன்பே, காதலின் வகுப்பில் மாணவன்தான் பண்டிதனே. ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே. மகரந்த பொடிகளை எடுத்து அதில் மஞ்சள் தங்கம் கொஞ்சம் இட்டு இடித்து, இரு கண்ணம் எங்கும் சுண்ணம் பூசி வண்ணம் செய்தானோ, ஒரு கோடி பூக்கள் கொண்டு ஜோடி பூக்கள் செய்தானோ. உன் உதடு சேர்ந்தால் பூப்படையும் வார்த்தை, நம் உதடு சேர்ந்தால் பூப்படையும் வாழ்க்கை. அள்ளி சேர்த்தேன் உந்தன் உயிருக்குள் அனுமதி ஒரு முறை. ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே. உச்சிவானை தத்தி தாவி இழுத்து, ஓ நட்சத்திர தோரணங்கள் சமைத்து, நீ முத்தர் பாவர் பந்தர் கீழே மாலை கொள்வாயா, நீ முத்தத்தாலே வானும் மண்ணும் ஈரம் செய்வாயா. வான்மலையில் நனைந்தால் பயிர்கள் உருவாகும், ஆண்மலையில் நனைந்தால் உயிர்கள் உருவாகும். தயங்காதே மெல்ல தொடங்கட்டும் அழகிய தவறுகள். ஐயங்காரு வீட்டு அழகே.